கிச்சன் கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பெரிய கார் பார்க்கிங். பாத்ரூம் வந்து ஒரு வெஸ்டர்ன் ஒரு இண்டியனோடு வந்துடும். வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா, ஒத்தினா பதினஞ்சு லட்சம். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா விளாங்குடிக்கிட்ட வரும் வீடு. மதுரை விளாங்குடி. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். கிச்சனில் கபோர்டு ஒர்க்கெலாம் கிடையாது, நார்மலான கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ஆறு மாதம் வாடகை வாங்குவோம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வாடகை வந்து பன்னெண்டாயிரம், ஒத்தினா பதினஞ்சு லட்சம்.